ஏசாயா இரண்டாம் அதிகாரம் ஆமோத்தின் குமாரனாகிய ஏசாயா யூதாவையும் எருசலேமையும் குறித்து கண்ட தரிசனம் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும் எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள் திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள் அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார் நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள் ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசுலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் அவர் ஜாதிகளுக்குள் நியாயம் தீர்த்து திரளான ஜனங்களை கடிந்து கொள்வார் அப்பொழுது அவர்கள் தங்கள் பட்டயங்களை மண்வெட்டிகளாகவும் தங்கள் ஈட்டிகளை அறிவாள்களாகவும் அடிப்பார்கள் ஜாதிக்கு விரோதமாய் ஜாதி பட்டயம் எடுப்பதில்லை இனி அவர்கள் யுத்தத்தை கற்பதுமில்லை இல்லை யாக்கோபின் வம்சத்தாரே கருத்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள் யாக்கோபின் வம்சத்தாராகிய உம்முடைய ஜனத்தை கை நெகிழ்ந்தீர் அவர்கள் கீழ்த்திசையாரின் போதகத்தால் நிறைந்து பெலிஸ்தரைப் போல் நாள் பார்க்கிறவர்களாயிருந்து அந்நிய புத்திரர் மேல் பிரியப்படுகிறார்களே அவர்கள் தேசம் வெள்ளியினாலும் பொன்னினாலும் நிறைந்திருக்கிறது அவர்கள் பொக்கிஷங்களுக்கு முடிவில்லை அவர்கள் தேசம் குதிரைகளாலும் நிறைந்திருக்கிறது அவர்கள் ரதங்களுக்கும் முடிவில்லை அவர்கள் தேசம் விக்கிரகங்களாலும் நிறைந்திருக்கிறது தங்கள் கைகளின் கிரியையையும் தங்கள் விரல்கள் உண்டு பண்ணினதையும் பணிந்து கொள்ளுகிறார்கள் சிறியவனும் குனிகிறான் பெரியவனும் பணிகிறான் ஆகையால் அவர்களுக்கு மன்னியா திருப்பீர் கருத்தரின் பயங்கரத்திற்கும் அவருடைய மகிமை பிரதாபத்திற்கும் விலகி நீ கண்மலையில் ஒதுங்கி மண்ணில் ஒலித்துக் கொள் நரரின் மேட்டுமையான கண்கள் தாழ்த்தப்படும் மனுஷரின் வீராப்பும் தனியும் கருத்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார் எல்லாம் தாழ்த்தப்படும் பொருட்டு சேனைகளுடைய கருத்தரின் நாளானது பெருமையும் மேட்டுமையுமான எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவை எல்லாவற்றின் மேலும் லீபனூனிலுள்ள உயரமும் ஓங்கலுமான எல்லா கேதுருக்களின் மேலும் பாசானிலுள்ள எல்லா கர்வாலி மரங்களின் மேலும் உன்னதமான எல்லா பர்வதங்களின் மேலும் உயரமான எல்லா மலைகளின் மேலும் உயர்ந்த எல்லா கோபுரத்தின் மேலும் அரணான எல்லா மதிலின் மேலும் தர்ஷீஷின் கப்பல்கள் எல்லாவற்றின் மேலும் எல்லா சித்திர வினோதங்களின் மேலும் வரும் அப்பொழுது நரரின் மேட்டிமை தாழ்ந்து மனுஷரில் வீராப்பு தனியும் கர்த்தர் ஒருவரே அந்நாளில் உயர்ந்திருப்பார் விக்கிரகங்கள் காட்டோடே ஒளிந்து போம் பூமியை தத்தளிக்க பண்ண கர்த்தர் எழும்பும் போது அவருடைய பயங்கரத்திற்கும் அவருடைய மகிமை பிரதாபத்திற்கும் விலகி கண்மலைகளின் கெபிகளிலும் பூமியின் குகைகளிலும் புகுந்து கொள்வார்கள் பூமியை தத்தளிக்க பண்ண கர்த்தர் எழும்பும் அந்நாளிலே அவருடைய மகிமை பிரதாபத்திற்கும் விலகி கண்மலையின் வெடிப்புகளிலும் குன்றுகளின் சந்துகளிலும் புகுந்து கொள்ளும்படிக்கு மனுஷன் பணிந்து கொள்ள தனக்கு உண்டாக்கியிருந்த தன் வெள்ளி விக்கிரகங்களையும் தன் பொன் விக்கிரகங்களையும் மூஞ்சூறுகளுக்கும் துருஞ்சில்களுக்கும் எரிந்து விடுவான் நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள் படுவதற்கு அவன் எம் ஆத்திரம்